மர்மமான கண்ணாடி அறையின் கதை. ஒரு கிராமத்துக்குள்ள எல்லாரும் பயந்து தவிர்க்கிற ஒரு பழைய பங்களா இருந்தது. அந்த பங்களாவில் கண்ணாடி அறை இருக்கிறது என்ற கதை கிராமத்திலே பரவியது. அதுல யாராவது உள்ள போனா மீண்டும் வெளியே வந்ததே எல்லாம். மூன்று நண்பர்கள் விஜய், அருண், கார்த்திக் மூவரும் சாகசத்தை விரும்புபவர்கள். ஒரு நாள் இரவு பன்னிரண்டு மணிக்கு சவாலாக அந்த பங்களாவுக்குள் போக முடிவு செய்தார்கள். வீடு உள்ளே சென்றதும் இடம் முழுக்க தூசி, சிலந்திப்பட்டு, காற்றின் சீற்ற சத்தம். அட, இது எல்லாம் மூட நம்பிக்கையாச்சு என்று விஜய் சிரிச்சான். கண்ணாடி அறை. அவர்கள் அந்த அறைக்குள் சென்றதும் சுவர் முழுக்க கண்ணாடிகள். ஒவ்வொருவரும் தங்களையே பார்ப்பதாக நினைத்தார்கள். ஆனா ஒவ்வொரு கண்ணாடியிலும் வேறு விதமான முகம் தெரிந்தது. விஜய்க்கு அவன் கண்ணாடியில் தன்னையே ரத்தம் கசியும் முகத்தோடு பார்த்தான். அருணுக்கு அவன் கண்ணாடியில் தன்னையே கட்டிலில் படுத்து உயிர் இழந்து கிடக்கிற மாதிரி பார்த்தான். கார்த்திக்குக்கு அவன் கண்ணாடியில் ஒரு வெள்ளை ஆடை அணிந்த பெண் அவனுக்கு பக்கத்துல நின்று சிரிக்கிற மாதிரி தெரிஞ்சது. அதிர்ச்சி. கார்த்திக் கண்ணாடியில பார்த்த பெண் திடீரென்று உண்மையிலே அவனுக்கு பக்கத்துல நின்றிருந்தாள். அவள் மெதுவா சொன்னாள், இந்த அறையில வந்தவன் யாரும் உயிரோட வெளியே போக மாட்டான். மூவரும் கதவை திறக்க முயற்சிச்சாங்க. ஆனா கதவு பூட்டிக்கிட்டது. கண்ணாடிகளில் ஒவ்வொருவருக்கும் தங்கள் மரணம் காட்டிக்கொண்டே இருந்தது. இறுதி தருணம். விஜய் கண்ணாடியில பார்த்த ரத்தம் திடீரென்று அவன் முகத்திலே வழிய ஆரம்பிச்சது. அருண் தரையில் விழுந்தான், மூச்சு எடுக்க முடியாம. கார்த்திக் மட்டும் கண்ணாடியை உடைக்க முயற்சி செய்தான். அவன் கண்ணாடியை உடைத்ததும் சத்தமா ஒரு பெண்ணின் கத்தல். அதுக்கு பிறகு அறை முழுக்க இருட்டு. அடுத்த நாள் கிராமத்தார் பங்களா பக்கம் வந்தார்கள். கதவு திறந்திருந்தது. அந்த கண்ணாடி அறை காலியாக இருந்தது. ஆனா சுவர்களில் மூன்று பேரின் முகம் கண்ணாடிக்குள் சிக்கிக் கொண்டு சத்தமின்றி உதவி கேட்பது போல தெரிந்தது. இதுதான் அந்த மர்மமான கண்ணாடி அறையின் சாபம்.